பாஜக கைவிட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதிமுக உடனான கூட்டணி பேச்சுவார்த்தையை பாஜக கைவிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சமீபத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையுடன் அதிமுக உடனான கூட்டணி குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியதற்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதற்கான கதவுகள் மட்டுமல்ல ஜன்னலும் திறந்தே இருப்பதாக கூறியிருந்தார். இந்த நிலையில் தற்போது இந்த கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை கைவிடப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இழுபறி காரணமாக அதிமுக உடனான கூட்டணி பேச்சுவார்த்தையை பாஜக கைவிட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அதிமுக உடனான பேச்சுவார்த்தை கைவிடப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. கடந்த இரண்டு மாதங்களாக அதிமுகவை மீண்டும் கூட்டணியில் கொண்டு வர பாஜக முயற்சி செய்து வந்தது. இந்த நிலையில் இழுபறி காரணமாக அதிமுக உடனான கூட்டணி பேச்சுவார்த்தையை பாஜக கைவிட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் நாகராஜ் இணைப்பில் இருக்கிறார். நாகராஜ், இது குறித்த மேலும் தகவல்கள்.
ஆஹ் வணக்கம் சரவணன். அதிமுக பாஜக உடனான அந்த கூட்டணி அப்படிங்கிறது வந்து முடிவடைஞ்சு கிட்டத்தட்ட மாத கணக்குல ஆகும் பொழுது நாடாளுமன்ற தேர்தலுக்கான இந்த அதிமுக பாஜக கூட்டணி எதிர்பார்த்து எல்லாருமே இருந்தாங்க. குறிப்பா தொண்டர்கள் மத்தியிலாகட்டும், ஆஹ் கட்சி உள்ள இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மத்தியிலாகட்டும் மறைமுகமான பேச்சுவார்த்தைகள் அப்படின்றது நிறையவே இருந்தது. ஆஹ் இந்த கூட்டணி குறித்த முடிவு அப்படின்றது நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி குறித்த முடிவு அப்படிங்கிறது வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள பாஜக தரப்புல முடிவு செய்யக்கூடிய நிலையில இருக்காங்க. குறிப்பா பிரதமர் மோடியினுடைய தமிழக வருகை பயணத்தின் போது கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்களை மேடையில ஏற்றணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணமா இருக்கிறது அடிப்படையில ஆஹ் அதிமுகவையோ அல்லது கூட்டணி கட்சிகள் யாரா இருந்தாலும் அவங்கள வந்து மேடையில ஏற்றணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்துல இருக்கும் பொழுது இந்த கூட்டணி குறித்த முடிவு அப்படிங்கிறது முன்கூட்டியே எடுக்குவதற்கான ஒரு திட்டமா இருந்தது. அதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது அதிமுக பாஜக இணைக்கிறதுக்கான பாலமா வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசன் செயல்படுறதாகவும், ஆஹ் அதிமுக அதே மாதிரி பார்க்கும் பொழுது பாஜக ஆஹ் அதிமுக இணைக்கக்கூடிய பாலமா ஜி கே வாசன் செயல்படுறதாகவும் இந்த மாதிரியான தகவல்கள்லாம் அடிக்கடி வெளியாச்சு. ஆனா அதுக்கு ஒவ்வொரு தரப்புல இருந்து மறுப்பு அந்த மாதிரிலாம் விஷயங்கள் வெளியாச்சு. பட் இருந்தாலும் மறைமுகமா தேசிய கூட்டணியில வந்து அதிமுகவை மீண்டும் கொண்டு வரதுக்கான முயற்சிகள் இருந்து வந்ததாக சொல்லப்படுது. இப்போ இந்த இக்கட்டான சூழ்நிலை அதுக்கான திட்டங்கள் அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாத்துலயுமே வந்து இந்த கூட்டணி இணைக்கிறதுல சிக்கல் இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கிறதும் இழுபறி இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால இந்த கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையை முழுசா கைவிட்டதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதனால என்னன்னா வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மறைமுகமா, அதாவது குறிப்பா ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி செய்தியாளர்களை சந்திச்ச அண்ணாமலை கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆஹ் அதிமுகவுடான அந்த கூட்டணி அப்படிங்கிறது ஆஹ் முறிவு பெற்றுச்சான்னு சொல்லி கேட்ட கேள்வி கூட அவர் பேசியிருந்தது என்னன்னா, ஆஹ் அதிமுகன்ட்டு இல்ல, லைக் அவங்க சொன்ன விதம் எப்படி இருந்தது, அண்ணாமலை சொன்ன விதம் எப்படி இருந்துச்சுன்னா, பாஜகவுடனான கூட்டணிக்கான கதவுகளும் ஜன்னல்களும் திறந்துதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுல கூட வெளி வட்டாரங்கள் ஆகட்டும் அரசியல் வட்டாரங்கள் ஆகட்டும் ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி இருக்குமோன்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ஆனா இப்ப அந்த கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையும் ஆஹ் முடிவுற்றிருக்கிற மாதிரியும் அதுக்கான வாய்ப்பு இல்லாத மாதிரியான தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஆஹ் சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நாகராஜன்.